ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சுவையான பிளெயின் மோர் குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. 2 ஸ்பூன் பச்சரிசி, 2 ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி ஊற போட்டுக்கோங்க. தாளிக்க வெங்காயம், கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய், இஞ்சி நசுக்கினது, கொஞ்சம் சீரகம். இப்போ இந்த பச்சரிசி, துவரம் பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே எடுத்து போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. மோரை வந்து நல்லா அடித்து வச்சுக்கோங்க. That means தயிரை வந்து நல்லா அடித்து வச்சுக்கோங்க. அடித்து வச்சுட்டு அதையே கொஞ்சம் இதில் போட்டு ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க பேஸ்ட்டாக. இப்போ நமக்கு மோர் குழம்பு ஜென்ரலாக வந்து சில பேர் வந்து வெண்டைக்காய், வாழைக்காய், சௌ சௌ இந்த மாதிரி எந்த காய்கறிகள் விருப்பப்படுறாங்களோ அதை போட்டு மோர் குழம்பு செய்வாங்க. பட் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பிளெயின் மோர் குழம்பு. நான் காய்கறி எதுவுமே போடலை. ஒரு பேனில் ஆயில் வச்சுக்கோங்க. கடுகு, சீரகம், இஞ்சி தட்டினது, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுக்கோங்க, சால்ட்டும் போட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கிய பின்பு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பச்சரிசி, துவரம் பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, அந்த பேஸ்ட்டையும் எடுத்து இதில் ஆட் பண்ண போகிறோம். அந்த ராஸ்மெல் வந்து கொஞ்சம் நேரத்தில் போயிடும். அதனால் ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வைக்க வேண்டாம். அந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி வெங்காயம் இது எல்லாமே வதங்கின பிறகு அதை ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும். இப்போ ஊற்றிட்டேன் பாருங்கள். இது மாதிரி திக்காக இருக்கும் நம்ம அரைச்சி எடுத்ததும். அது அரிசி துவரம் பருப்புன்றதுனால ஊற்றின உடனே வந்து திக்னஸ் ரொம்பவே அதிகமாகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். விட்டுட்டிங்கன்னா கட்டியாயிடும். ஸோ அதனால் நம்ம வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா பாயில் ஆகும்போது, கொதி வரும்போது கொஞ்சமாக தண்ணி போட்டு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு வச்சுட்ட பிறகு இது வந்து ஃபைனலாக தான் நம்ம வந்து மோர் ஆட் பண்ண போகிறோம். தயிர் அடித்து வச்சோம் இல்லைங்களா, அதை கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டாச்சு. நல்லா கொதி வருது. இப்போ மோர் ஊற்றின விட உடனே வந்து நம்ம என்ன பண்ணோன்னா கேஸ் ஆஃப் பண்ணிடணும். கொதிக்கக்கூடாது. தயிர் வந்து கொதிச்சதுன்னா திரிஞ்சிடும், டேஸ்ட்டும் மாறிடும். ஸோ இது ரெடியான உடனே நம்ம தயிர் அடித்து வச்சதை எடுத்து ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டு தேவையான அளவு போட்டுட்டிங்கன்னா ரொம்பவே சுவையான மோர் குழம்பு ரெடி. இதில் காய்கறி அடிஷ்னலாக வேணும்னா நீங்கள் அது வதக்கும் போதே காய்கறியும் ஆட் பண்ணிக்கலாம். நன்றி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாய்.